கவிதை களத்தை அலங்கரிக்க இணைந்து கொள்கின்றார் கவிஞரும் விமர்சகரும் எழுத்தாளருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள், கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். வெல் அல்லது விலகு எனும் தலைப்பினில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வெல் அல்லது விலகு. தமிழன் என்று சொல்லு, தலை நிமிர்ந்து நில்லு, வீறு கொண்டு செல்லு, வெற்றி வகுக்கும் வெல்லு. கெடுவான் கேடு நினைப்போன், படுவான் தீய பாதை வகுப்போன், நல்லன எண்ணுவோன் நன்மையை செய்வோன் என்றென்றும் வெல்வான். சாதி மதம்னு கூறு போடும் வேறுபடும் எண்ணத்திலிருந்து விலகு. சாதி மதம்னு கூறு போடும் வேறுபடும் எண்ணத்திலிருந்து விலகு. நீதி வழியில் நித்தம் சென்று சாதனைகளில் சாதி. நீதி வழியில் நித்தம் சென்று சாதனைகளில் சாதி, சாதித்து வெல்லு. தன்னை ஆட்டுவிக்கும் எண்ணத்திலிருந்து தன்னை விலக்கு. தன்னில் தோன்றும் எண்ணமெல்லாம் நன்மை செய்யும் வண்ணமாக அன்பில் வெல்லு. தவறி விழுவது தவறல்ல, தவறி விழுவது தவறல்ல, எழாமல் வீழ்ந்தே கிடப்பது தவறு. எழு, நிமிர், முடியாது என்ற எண்ணத்திலிருந்து விலகு, முயன்றிடு, வெற்றி சூடும் வெல்லு. சூதும் வாதும் தீது செய்யும் துரத்தி அடித்து தொட்டிடாமல் விலகு. அன்பு ஒழுக்கம் பண்பு நேர்மையில் என்றும் செல்லு, எதிலும் வெல்லு. தன்னலமே தன்னலமாய் கொண்டிருக்கும் தன்னலத்திலிருந்து விலகு. தன் நலமே தன்னலமாய் கொண்டிருக்கும் தன்னலத்திலிருந்து விலகு. அன்பு கொண்டு இலங்கும் பொதுநலத்தில் சென்று வெல்லு. மனம் போனபடி போகாமல் மனமே விலகு. மனமாய் மணக்கும் மனமே வெல்லு. பாதையிலே தீதிருக்கும் பார்த்து விலகு. பாதையிலே தீதிருக்கும் பார்த்து விலகு. குரல் பாதையிலே நலமிருக்கும் பதித்து வெல்லு. குரல் பாதையிலே நலமிருக்கும் கால் பதித்து வெல்லு. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தீர்கள் ஐயா. சிறப்பாக இருந்தது. எதிலிருந்து விலக வேண்டும், எதிலிருந்து வெல்ல வேண்டும் என்பதை அழகாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அத்துடன் உங்களுடைய முகநூல் பக்கத்தை பார்த்திருந்தேன். உடனுடனாக நீங்கள் காலை கதம்பத்தில் நீங்கள் வழங்கும் நிகழ்ச்சிகளை உடனடியாக பதிவேற்றுகிறீர்கள். ஜலநாதன் நாதன் என்ற பெயரிலே உங்களுடைய ஃபேஸ்புக்கை நான் பார்த்திருந்தேன். அழகாக இருக்கிறது. சிறப்பையா.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து இணைந்து கொள்கின்றார் புதுக்கோட்டையிலிருந்து.